Hello, welcome back. So Kerala lottery முந்நூற்றி அறுபத்தஞ்சு guessing சேனல். ஸோ நம்மளிடம் கணிப்பு மட்டும்தான். ஸோ இதுதான் உறுதியானதில்லை, நம்ம கணிப்பை பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து இரநூத்தி நாற்பது பேர் பக்கம் லைக் பண்ணியிருக்கீங்க, எல்லோரும் ரொம்ப சந்தோஷம். ஸோ thank you for இரநூத்தி நாற்பது பேர் என் மேலே நம்பிக்கை வச்சு லைக் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக எடுக்கிறேன். ஸோ இருபத்தி ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் வீடியோ நூறு பேர் ஃபஸ்ட்டு லைக் பண்ண லைக் எதிர்பார்த்தேன், பட் இரநூறு பேர் லைக் வந்திருக்கு. ஒரு ஆயிரம் பேர் பார்த்துருக்கீங்க. ஸோ அந்த ஆயிரம் பேர்த்துக்கு ரொம்ப நன்றி. ஸோ அந்த ஆயிரம் பேர்த்துன்றது நல்லா பெஸ்ட்டாக இன்னும் அந்த ஆயிரம் பேர்த்துக்கு நான் ஒர்த்தான கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்குறேன். ஸோ இது என்னோடய கெஸ்ஸிங் மட்டும்தான். ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக மேட்சிங் ஆகுதோ அதை ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? இது என்னோடய கணிப்பு மட்டும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு சாய்ஸாக மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ வாங்க கெஸ்ஸிங்குள்ளே பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்துட்டிங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறு, அதேமாரி பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, நானூற்றி தொண்ணூறு. இதில் என்ன ஒரு இது பெஸ்ட்டுன்னா பார்த்தோங்கன்னா ரெண்டு நாள் நாலு நாள்னு ஸ்டார்டிங் ஆரம்பித்து முடித்து அதுக்கப்புறம் சாரி நானூற்றி எழுபது முடித்தோம், சாரி நானூற்றி எழுபத்தி மூணு, அதுக்கப்புறம் நானூற்றி எழுபத்தி ஏழு, அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஸோ அதில் வந்து ரெண்டு மேட்சிங் ஆகுது. ஸோ நானூறு நாலு ஒம்பது. ஸோ ரிட்டன் வரலாம். இல்லை நானூறு நாலு ஏழு எட்டு ஒம்பது இந்த நாலு நம்பருக்குள்ளே தான் ஸோ நீங்கள் வரும். ஒரு கணிப்பு தான், சரிங்களா? ஸோ அது ஒரு சாய்ஸை சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுறதா பண்ணுங்கள், இல்லைன்னா கூட ஒரு சாய்ஸாக எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நானூற்றி தொண்ணூறு அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். ஸோ நானூற்றி தொண்ணூறுனா நானூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ நானூற்றி தொண்ணூறு தான் எனக்கு வந்துச்சு. நான் நானூற்றி தொண்ணூறுன்னு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வீக்லி சார்ட்லேயே எடுத்திருக்கோம். Weekly chart running chart match பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ அதை பார்த்து உங்களுக்கு எது பெஸ்ட்டான கெஸ்ஸிங் வருதோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறு. ஸோ மேலே ஒரு நாள் விட்டு மேலே பார்த்தீங்கன்னா தொள்ளா அதை பி போர்டுலேருந்து எடுத்திருக்காங்க. பி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அது இந்த பக்கத்தில் பார்த்தாலும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஸோ நம்ம ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் பார்க்கலாம். ஸோ ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஸோ அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா பி போர்டு எடுத்தோன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ நான் முன்ன ஏற்கனவே சொன்னேன், போன இதில் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு எட்டுக்கும் ஏழுக்கும் ஒம்போதுக்கும் இதுக்கு மூணுத்துக்குமே வந்து ஆட்டம் வரும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அது வந்து இங்கே மேட்சிங் ஆகுது பாருங்கள். எட்டுக்கு பவர் மூணு, ஏழுக்கு பவர் ரெண்டு, ஸோ நாலுக்கு பவர் ஒன்பது. ஸோ இது உங்களுக்கு மூணுமே மேட்சிங் ஆகிடுச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இதே முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இன்னொரு இடத்துல மேட்சிங் ஆகுது. ஸோ அந்த சேட் கெஸ்ஸிங்கில் மேட்சிங் ஆகுது. ஸோ அதுவும் உங்களுக்கு நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் உங்களுக்கு நீங்கள் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு இந்த இந்த நம்பர் ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக கிளியராக புரியலாம்.
ஸோ எனக்கு நான் இல்லை நான் சொல்கிறது உங்களுக்கு சரியாக நான் சொல்கிறத சரியாக தெளிவாக சொல்லாமல் இருக்கலாம். அதனால் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நீங்கள் லைக் பண்ண எனக்கு ஒன்றும் கேஷ் வர போகிறதில்ல, அது அமௌண்ட்டு வர போகிறதில்ல. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா உங்களை பேர் நாலு பேர் சேர்ந்து பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் கேட்குறேன், ஒரு லைக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி கேட்குறேன். ஸோ வேறு ஒன்றும் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் வந்து நம்ம ஒரு நம்பர் கட் பண்ணி த்ரீ டிஜிட்டாக எடுத்திருக்கோம். ஸோ ரிவேஸில் பாருங்கள், எட்டாயிரத்தி நானூற்றி எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூ நாற்பதுன்னு இருக்குது, எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு இருக்குது. அந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதை நாலு மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ எட் எட்நூற்றி தொண்ணூறு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி நா தொண்ணூற்றி மூணு இருக்குது. அந்த ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஒம்பது மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, சரிங்களா? அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஏழு எட்நூற்றி எழுபதுன்னு இருக்குது. ஸோ எட் எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபதை நம்ம ஏழை மைனஸ் பண்ணிட்டா உங்களுக்கு நம்பர் எட்நூற்றி எண்பதுன்னு வருது. ஸோ இந்த இந்த நம்பர் ஏன் சொல்கிறேன்னா, இப்போது ஒரு பத்து நாளாக வந்து அடித்த நம்பர் தான் திரும்ப அடிக்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அடித்த நம்பர் தான். ஸோ வந்த நம்பரே வந்து ஏபிசி மாற்றி அப்படி தான் உங்களுக்கு வருது. அடித்த நம்பர் திரும்பி தான் அடிக்கிறாங்க. ஸோ அதனால் இப்படி ஒரு பேட்டர்ன் வரும் அப்படின்ற ஒரு ஐடியா வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு பாருங்கள், இந்த நம்பர் மேட்சிங்கான எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு இது வரைக்கும் அடித்த நம்பர் திரும்ப திரும்ப அடிச்சிட்ருக்காங்கன்னு சொல்லி அதனால தான் இந்த ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன், எட்நூற்றி எண்பதுன்னு எடுத்திருக்கேன். ஸோ அது உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு மேட்சிங் ஆனால் அதை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா இல்லை சப்போஸ் மாறலாம் அப்படின்னு உங்களுக்கு தான் ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக மாற்றி ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு வந்து பேட்டர்ன் இப்படி ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ ரிட்டன் அடித்த நம்பரே அடிச்சிட்ருக்காங்க. ஸோ அதனால் இப்படி ஒரு பேட்டர்னை வந்து அடிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அது உங்களுக்கு மேட்சிங் ஆனால் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு சாய்ஸ் தான். ஸோ நம்மளோட கெஸ்ஸிங் வந்து ஒரு கணிப்பு மட்டும், சேட் கெஸ்ஸிங்கில் ஏதோ கணக்கு போட்டு அப்படின்னு இல்லை, நம்ம சேட் கெஸ்ஸிங்கில் சேட்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் தான் நம்ம காட்டுறோம், சரிங்களா? த கரு குறிப்பிட்டு அப்படி இப்படின்னு இல்லை, நம்ம சேட்டில் வந்ததில் கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்குறோம். ஸோ அது சேட் கெஸ்ஸிங் மட்டும்தான், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்த ஒரு கெஸ்ஸிங் வந்து இதே மாதிரி தான். ஸோ கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் எடுத்திருக்கோம். எல்லாம் நம்ம கெஸ்ஸிங் வந்து பெஸ்ட்டான கெஸ்ஸிங் மட்டும் தான் எடுத்திருக்கோம். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்கன்னா சொல்லியிருந்ததை நீங்கள் கிளியராக கேட்டிருந்தீங்கன்னா இந்த கெஸ்ஸிங் உங்களுக்கு நான் சொல்கிற தெளிவு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியரிட்டாக புரியலாம். ஸோ மேலே இந்த அதாவது எல்லோவில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறு. ஸோ அந்த எட்நூற்றி தொண்ணூறுக்கு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா எட்நூ தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அந்த பி போர்டு எடுத்திருக்காங்க, சரிங்களா? தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அதே இதில் பார்த்தீங்கன்னா கீழே இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. நான் உங்களுக்கு இன்னொரு முன்ன சொல்ல ஃபஸ்ட்டு ரெண்டாவது கெஸ்ஸிங்கில் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங்கும் ரெண்டாவது கெஸ்ஸிங். ஸோ இது நாலாவது நாலாவது இதில் சொல்கிறேன். ஏழுக்கு ஒன்பதுக்கு எட்டுக்கு. ஸோ இந்த மூணுக்கு தான் ஆட்டம். அது பவரில் வரலாம், இல்லை நார்மலாக அப்படியே வரலாம், சரிங்களா? ஸோ இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இந்த இதுக்கு மூணுக்கு ஆட்டம். ஸோ இந்த மூணுமே பவரில் வரலாம், இல்லை அப்படியே வரலாம்.
ஸோ அதனால தான் சொல்கிறோம். ஸோ இந்த இதே நம்பர் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு நல்லா கெஸ்ஸிங்கில் நான் கொடுத்துருந்தேன். ஸோ சார்ட் கெஸ்ஸிங்லேயே காட்டியிருந்தேன். ஸோ முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு அதில் சொல்லியிருந்தேன். இதில் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு அப்படின்றத வருது. ஸோ அதே நீங்கள் கீழே இருந்து மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, சரிங்களா? எட்டுக்கு பவர் மூணு. ஸோ அது அந்த ஒரு கெஸ்ஸிங் வந்துடுது. ஸோ மேலேருந்து கிராஸ் பார்த்தா கூட தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஸோ அந்த இந்த பாக்ஸ்லேயே பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த பவர்லேயே ஆடுறாங்க. ஸோ அந்த பவரில் வந்து இந்த நம்பர் வரலான்ற ஒரு ஐடியாவில் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ஐடியா மேட்சிங்காக ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு சாய்ஸ் தான். அதாவது என்னோடய கெஸ்ஸிங்கில் வந்து நான் ஒரு கெஸ்ஸிங்காக தான் கொடுக்குறேன். ஸோ இப்படி ஒரு கெஸ்ஸிங் இருக்குது அப்படின்றது தான் கொடுக்குறேன். ஸோ இதுதான் அப்படின்னு இல்லை. ஸோ கெஸ்ஸிங்கில் நம்ம கொடுக்குறோம். ஸோ சேட் கெஸ்ஸிங்கில் கொடுக்குறோம். என்னை நம்பி கெஸ்ஸிங் எடுத்தால் ஸோ அந்த கெஸ்ஸிங்கில் ஒரு வின்னிங்காவது இருக்கணுன்றதான் என்னோடய ஐடியா. ஸோ அதனால தான் நான் என்னோடய பெஸ்ட்டு நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இதில் ரன்னிங் நம்பரை எடுத்து வீக்லி சார்ட்டில் செக் பண்ணியிருக்கோம். ஸோ அதாவது ரன்னிங் நம்பரை எடுத்து எட்நூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணை வச்சு வீக்லி சார்ட்டில் எடுத்திருக்கோம். ஸோ வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரிவேஸில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எட்டுநூறு அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த தொள்ளாயிரத்தி எட்நூறை ஏபிசி மாற்றி வைங்க. ஸோ அதாவது ரிவேஸில் பார்த்துட்டிங்கன்னா மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எண்பதை ரிட்டன் வச்சா எட்நூற்றி தொண்ணூறு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு வாரம் விட்டு கீழே பார்த்தீங்கன்னா எட்டுநூற்றி தொண்ணூற்றி மூணு. அந்த எட்டுநூற்றி தொண்ணூற்றி மூணை மாற்றிங்க, அதேமாரி மாற்றுனீங்கன்னா எட்டு நூற்றி தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அதாவது அப்படியே திருப்பி வச்சுட்டிங்கன்னா, அதாவது உங்களுக்கு இன்னும் ஃபஸ்ட்டு இருக்கிற ஜீரோ தூக்கி கடைசியில் வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர். ஃபஸ்ட்டு ஜீரோ இருக்கும், அந்த ஜீரோ இந்த பக்கம் வச்சிங்கன்னா எட்டுநூற்றி தொண்ணூறு. ஸோ அதேமாரி முந்நூற்றி தொண்ணூற்றெட்டு, அந்த மூணுத்தி கடைசியில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஜீரோ தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஸோ அதேமாதிரி தான் கீழே ஜீரோ ஐம்பத்தி ஏழுன்னு போன வாரம் முடித்தாங்க. ஸோ அந்த ஜீரோ ஐம்பத்தி ஏழு போன வாரத்துக்கு கெஸ்ஸிங்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு கீழே வரலாம். ஸோ ஐநூற்றி மூணு, ஓகேங்களா? ஸோ அந்த ஐநூற்றி மூணுன்றதை என்னோடய கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கெஸ்ஸிங்கில் வந்தால் உங்களுக்கும் இந்த மாரி கெஸ்ஸிங் மேட்சிங் ஆனால் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா ஒரு சாய்ஸாக மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? என்னோடய கெஸ்ஸிங்கில் இப்படி ஒரு பெ பெஸ்ட்டான கெஸ்ஸிங் எனக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அது உங்களுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சி நான் கொடுத்துருக்கேன். ஸோ அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்தால் ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா ஒரு சாய்ஸாக மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு மூ மூணு இது மேட்சிங் ஆகுது. அதாவது மூணு இது மேட்சிங் அப்படியே மேட்சிங் ஆகுதுன்னா வீக்லி சார்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஒரு பாக்ஸுக்குள்ளே இருக்குது, எட்டுநூற்றி தொண்ணூறு ஒரு பாக்ஸ். அதேமாரி இதுலேயும் இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எட்டுநூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி முப்பத் எண்பத்தி மூணு. ஸோ இது ரெண்டுமே இருக்குது. அந்த ரெண்டுத்துக்கும் பக்கத்தில் மேலே பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங் மேட்சிங் ஆகுது. அதாவது கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் சனிக்கிழமை இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கீழே இருந்து மேலே பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி நாலு, ஓகேங்களா? ஸோ அதேமாரி புதன்கிழமை புதன்கிழமையில் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் பண்ணி பார்த்தீங்களா? ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கூட ஜீரோ தொண்ணூற்றி நாலு. அதோட இன்னொன்று என்னென்னா ஸோ செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி நாலு அப்படின்றது மேட்சிங்காக இருக்குது. ஸோ அதையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ என்னோடய முடிஞ்ச பெஸ்ட்டு கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களை பேர் நாலு பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. ஸோ நீங்கள் தான் பண்ணணும், பண்ணுவீங்க நம்பிக்கை இருக்குது. ஸோ டோட்டல் கெஸ்ஸிங் பார்க்கலாம். So three digit A B C D. So எனக்கு வெற்றி உறுதியான நம்பர், என்னோடய பெஸ்ட்டு கெஸ்ஸிங். ஸோ நானூற்றி தொண்ணூறு தொண்ணூறு சாரி நானூற்றி தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எட்நூற்றி எழுபது இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ஐநூற்றி மூணு ஜீரோ நாற்பத்தி ஒம்பது ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்பது triple seven triple two. So அந்த ட்ரிபிள் செவன் ட்ரிபிள் டூ ஏன் கொடுத்தேன்னா, எனக்கு வந்து ஒன்றாந்தேதி கெஸ்ஸிங், அதான் சாரி ரெண்டாந்தேதி கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரிபிள் டூ ட்ரிபிள் ஒன் அந்த மேட்சிங் இருந்தது. எனக்கு ட்ரிபிள்ஸ் வர ஒரு சாய்ஸ் இருந்தது. ஸோ அதனால் நான் ட்ரிபிள் டூ அப்படின்ற கொடுத்துருக்கேன். ட்ரிபிள் டூ ட்ரிபிள் செவன் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு அதான் ட்ரிபிள்ஸ் அடித்து ரொம்ப நாள் ஆகுது. வந்திருந்தால் வந்தால் வந்து நின்ற மேட்சிங் ஆனால் ஸோ இந்தமாரி ட்ரிபிள்ஸில் ரெண்டு அல்லது ஏழு அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங்கில் கொடுத்துருக்கேன். ஸோ ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது எட்டு, சரிங்களா? ஒன்பது எட்டு. ஏன் ரிட்டர்ன் ஒன்பது எட்டுன்னா எனக்கு பி பி போர்டு ஒன்பது வரலான்ற ஒரு ஐடியாங்க. ஸோ என்ன ஃபுல் வீடியோ தெரிஞ்சால் சொல்லி பார்த்துருந்தா கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஏழு எட்டு ஒன்பது இதுக்கு மூணுக்கும் தான் பெரிய நம்பருக்கு தான் ஆட்டம். சப்போஸ் பெரிய நம்பரை விட்டு சின்ன நம்பர் போச்சுன்னா அது பவரில் வரலாம். மூணு ரெண்டு எட்டுக்கு எட்டு, மூணுக்கு எட்டு, எட்டுக்கு ஏ ரெண்டு, ஒன்பதுக்கு நாலு. ஸோ இந்தமாரி நம்பர் வரலாம். ஸோ ஸோ பார்க்கலாம். இதுக்கு தான் என்னோட தெரிஞ்சு வரலான்ற ஒரு ஐடியா. ஸோ தலகணத்தில் சொல்ல என்னோடய பெஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். So thank you for வாட்சிங். Good luck, all the best. வெற்றி பெற வாழ்த்துக்கள். And thank you for வாட்சிங். Good luck. சிவாய நமக.